சாம்பார் தான் வைக்க போகிறோம். நான் வந்து காயெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் இதெல்லாம் போட்டு தான் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை நான் வீடியோவில் போய் பார்த்துட்டு இப்போ அதில் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டாக இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்க காய் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி தான். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து நீளமாக ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ அடுத்து வந்து ஒவ்வொரு காயாக வந்து ஆட் பண்ண வேண்டியதான். அவரைக்காய் நீங்கள் வந்து எந்தெந்த காய் இருந்தால் எல்லாமே வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து அவரைக்காய், அப்புறம் வந்து ஒரு 2 கத்திரிக்காய், கொஞ்சமாக கேரட்டு, நம்ம இஷ்டம் நாங்கள் சாம்பாருக்கு வந்து எந்த காய்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த காய் நல்லா இப்போ வதங்கட்டும். இப்போ காய் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. அடுத்து இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக உள்ள தக்காளி தான் 3 எடுத்துருக்கேன். இப்போ தக்காளி கொஞ்சம் லைட்டாக வேகட்டும். இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து வேக வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா வந்து பருப்பு மசிஞ்சு வெந்துடுச்சு. இப்போ இந்த நம்ம வேக வச்ச பருப்போட நம்ம வந்து இந்த வதக்கின காயை வந்து இப்போ அதில் போட்டு சாம்பார் பொடி எல்லாம் போடணுங்க. காய் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், வெங்காயத்தோட கலர்லாம் மாறிடுச்சு. காயும் வந்து ஓரளவுக்கு அரை வேக்காடை கொஞ்சம் வந்து குக் ஆகிருச்சு ஆயிலில். இப்போ இதை எடுத்து இந்த பருப்போட நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா காயும் போட்டாச்சு. இப்போ வந்து பருப்போட ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். இந்த சட்டியவே நம்ம வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு, நான் வந்து சாம்பார் பொடி தான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியாச்சு. நம்ம மஞ்சள் போட்டாச்சு, சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ வந்து சால்ட்டு, கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா ஒரு வாசனையான நல்லா வந்து ஒரு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை போட்டாச்சு. இப்போ அதை ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம்பார் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஆவி பறக்க வாசனையான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.